தமிழகத்தில் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறையை நீட்டித்து பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி காலாண்டு விடுமுறை அக்டோபர் 6ஆம் தேதி வரை நீட்டித்து 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி வளாகங்கள் அருகே மாணவர்கள், இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் குட்கா, கூல் லிப் போன்ற புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வதை நாடு முழுவதும் தடை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி லட்டு விவகாரத்தில் லட்டு தயாரிக்க கலப்பட நெய் வழங்கியதாக திண்டுக்கல்லை சேர்ந்த AR dairy நிறுவனம் மீது திருப்பதி தேவஸ்தானம் போலீசில் புகார் தெரிவித்துள்ளது. அந்த மனுவில் விலங்குகளின் கொழுப்புகள் உள்ளிட்ட பொருட்களை கலப்படம் செய்து 4 டேங்கர் நெய் சப்ளை செய்ததாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முடா ஊழல் தொடர்பாக முதல்வர் சித்தராமையா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துமாறு லோக் ஆயுக்தாவிற்கு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் சித்தராமையா மீதான புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து 3 மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேக் இன் இந்தியா திட்டம் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி தொடங்கப்பட்டது. 10வது ஆண்டு நிறைவையொட்டி பல்வேறு துறைகளில் ஏற்றுமதி அதிகரிப்பதற்கும் திறன்களை உருவாக்குவதற்கும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் இது வழிவகுத்து உள்ளது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். புனித யாத்திரை விசாவின் கீழ் பாகிஸ்தானிய பிச்சைக்காரர்கள் தங்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சவுதி ஹஜ் அமைச்சகம் பாகிஸ்தானின் மத விவகார அமைச்சகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் மத யாத்திரை என்ற போர்வையில் சவுதி அரேபியாவிற்கு பிச்சைக்காரர்கள் செல்வதை தடுக்கும் வழிகளை கண்டறியுமாறும் பாகிஸ்தான் அரசிடம் அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவனத்தை வரும் அக்டோபர் 1ஆம் தேதி ஏலம் விடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நஷ்டத்தை ஈடுகட்ட 51% முதல் 100% விமான நிறுவனங்களை விற்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெஸ்ட் இண்டீஸில் தற்போது கரீபியன் பிரீமியர் லீக் T20 தொடர் நடைபெற்று வருகிறது. நேற்று நடந்த லீக் போட்டியில் Trinbago Knight Riders, Saint Kitts அணிகள் மோதின. இதில் ட்ரின்பாகோ அணி 18.3 ஓவரில் 3 விக்கெட்டுக்கு 197 ரன் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்நிலையில் இந்த போட்டியில் நிக்கோலஸ் பூரன் 7 சிக்சர் அடித்தார். இதையடுத்து T20 கிரிக்கெட்டில் ஒரே ஆண்டில் 150 சிக்சர் அடித்த உலகின் முதல் வீரர் என்ற சாதனை படைத்தார்.